என்னம்மா தட்டு தூக்கிட்டு இங்க போற?
நம்ம அன்னைக்கு வந்து ஒரு பழம் பெருசாகி போச்சுன்னு விட்டுட்டோம்ல காய். அது நல்லா பழுத்து போச்சு கண்ணு. அது பழுத்து பாரு, நேற்று சாயந்தரம் பார்த்தேன், ஆனால் பழுக்கல. இப்போ பாரு கண்ணு, பழுத்து நல்லா வெடிச்சு போச்சு. அதான் நம்ம பறிச்சுக்கலாம். பாரு எப்படி பழுத்து வெடிச்சு போச்சுன்னு. அது பழம் நல்லா பழுத்து போச்சு. ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குது பாரு கண்ணு. நம்ம வந்து இப்படி செடி போட்டு காய் பழுத்து பொறிக்கிறது கடையில் தான் இப்படி வாங்கி சாப்பிட்ருக்குறோம். முத முறையாக வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இப்படி வந்து போட்டு காய் பழுத்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாரு, சூப்பராக இருக்குது, வெடிச்சிருக்குது நல்லா பழம். பறித்து நாம் சாப்பிட்டுக்கலாம்.